Vrichigam னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அனுச நட்சத்திரத்தின் சனி திசையாக இப்போ போகுது. அட்சய ராசி இப்போ உங்களுக்கு விருச்சக ராசின்னு போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சனி பகவான் எங்கெங்கே நிற்கக்கூடாது தெரியுமா? இப்போ உங்களுக்கு இந்த சனி பகவான் Mesham த்தில் நிற்கக்கூடாது. அதே போல் Mithunam த்தில் சனி பகவான் நிற்கவே கூடாது. Simmam த்தில் சனி பகவான் நிற்கக்கூடாது. அடுத்து Thulam லையும் சனி பகவான் நிற்கக்கூடாது. இந்த இடங்கள்ல நிற்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பிரச்சனைகளை தருமா அப்படின்னா நிச்சயமாக தரும். இப்போ இந்த சனி பகவானுடைய தசைக்கு இந்த கிரகங்கள் வந்து அதனுடைய மற்ற புத்திகள் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா, இப்போ உதாரணத்திற்கு நம்ம வந்து Mithunam த்தில் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோமே. ஏன்னா இந்த நாலு இடங்கள்ல எங்கே இருந்தாலும் அந்த புத்திகள் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இப்போ உதாரணத்துக்காக நம்ம Mithunam த்தில் சனி பகவான் இருக்காரு, ஏஆர்பி அதாவது அட்சய ராசி அப்படிங்கிறது விருச்சக ராசியாக இருக்குது அப்படின்னா அதனுடைய புத்திக்கு உண்டான கிரகங்கள் எங்கெங்கே இருக்கக்கூடாது அப்படின்னா விருச்சகத்திலையும் மகரத்திலையும் நிற்கவே கூடாது. இந்த விருச்சகத்திலையும் மகரத்திலையும் புத்தி கிரகங்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, சனி தவிர எட்டு கிரகங்கள்ல எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, இந்த விருச்சகத்திலேயோ அல்லது மகரத்திலேயோ நிற்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த திசை அவங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தாது. நிறைய பிரச்சனைகளையும் இன்னல்களையும் சிக்கல்களையும் சந்திப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.